வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜனநாயகன் படத்துக்கான ஒரு பெரிய அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. அதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஜனநாயகன் இந்த படம் வந்து தளபதியோட கடைசி படமாக இருக்கக்கூடும் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்துருச்சு. ஒன் லாஸ்ட் டைம் அப்படின்ற மாதிரி ப்ரொடக்ஷன் ஹவுஸே வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அப்படின்ற பட்சத்தில் தலைவர் வந்து பார்த்திங்கன்னா தளபதி படத்துலேருந்து லைக் சினிமா துறையிலிருந்து அரசியல் துறைக்கு வந்து போக போகிறார் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த படம் வந்து எவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்றதும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த பர்டிகுலர் படத்தில் நிறைய விஷயங்கள் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ இப்போ ஒரு பெரிய அப்டேட் வந்திருக்கு. அதுவும் வலைபேச்சு வந்து பார்த்திங்கன்னா இந்த பெரிய ஒரு சர்ப்ரைஸ் வந்து பிரேக் பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த சர்ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜனநாயகன் படத்தில் 3 பெரிய டேரக்டர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நடிச்சிருக்காங்க அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஒரு கேமியோ ரோலில் அவங்க 3 பேரும் வந்து இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. ஸோ இன்னும் fight sequence and then songs தான் வந்து பெண்டிங்கில் இருக்குது ஜனநாயகன் படத்தில். ஸோ ஒரு சாங் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கான்செப்டில் வந்து எடுக்க போகிறாங்க. லைக் தளபதி வந்து சினிமா துறையிலிருந்து அரசியல் துறைக்கு போகிற மாதிரி. ஸோ அந்த சாங்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டேரக்டர்ஸ் வெற்றி டேரக்டர்ஸ் ஃபார் தளபதி அப்படின்னு சொல்லலாம். Like Nelson Dilipkumar, Atlee and then Lokesh Kanagaraj, இன்னும் சில டேரக்டர்ஸ் வந்து இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சாங்கில் தளபதியை வந்து பார்த்திங்கன்னா அரசியலுக்கு வந்து சென்ட் ஆஃப் பண்ணி வர்ற மாதிரி ஒரு தீம் இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. ஸோ அந்த பர்டிகுலர் தீமில் இவங்க எல்லாருமே வந்து நடிச்சிருக்கிறதா வந்து சொல்லப்படுது. அந்த ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு அப்படின்றதும் வந்து சொல்லப்படுது. ஸோ இந்த பர்டிகுலர் இன்ஃபர்மேஷன் வந்து வலைபேச்சில் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம், which means discuss பண்ணதுக்கப்புறம் நிறைய வைரலாக பேசப்படுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்கை ஹை அப்படின்னே சொல்லலாம். பட் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் அதிகமாக இது expectation day by day increase ஆகிட்டு போயிட்டே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த பர்டிகுலர் இன்ஃபர்மேஷனை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்றத மறக்காம இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா லியோ 2 வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தளபதி 70 வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் எந்த அளவுக்கு அது வந்து உண்மையாக பொய்யா அப்படின்றத இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தெரிஞ்சிடும். ஏன்னா இந்த படம் வந்து முடிகிறப்ப கண்டிப்பாக ஒரு மெசேஜ் இருக்கும். லைக் நான் வந்து இந்த துறையிலேருந்து அந்த துறைக்கு போக போகிறேன் அப்படின்றத வந்து அஃபிஷியலாக மேபி அதாவது படம் மூலமாக அவர் வந்து சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். Let's wait and watch. அதில் நம்மளுக்கு வந்து தீர்க்கமான ஒரு தெளிவான முடிவு கிடைக்கும் அப்படின்றத நான் எனக்கு புரிதல் வச்சு நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ நீங்கள் ஜனநாயகன் படத்துக்காக வெயிட் பண்ணீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். அண்ட் then தளபதி ஃபேன்ஸ்க்கெலாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த பர்டிகுலர் அப்டேட் வந்து தளபதி ஃபேன்ஸ்க்கு வந்து ஒரு பெரிய பெரிய ட்ரீட் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பெரிய பெரிய ஹிட் கொடுத்த டேரக்டர்ஸ் வந்து தளபதி படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேமியோவாக வராங்க அப்படின்ற பட்சத்தில் அது எந்த மாதிரி இருக்கும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்குது. அண்ட் then நல்லாவும் இருக்கும். ஏன்னா இவங்க வந்து தளபதியை எந்த அளவுக்கு ரசித்து எடுத்திருக்காங்கல்ல, ஸோ that அவரோட படத்தில் அவர் கூட ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறது வந்து அவங்களுக்கும் வந்து ஸ்பெஷல், தளபதிக்கும் ஸ்பெஷல் அப்படின்னே சொல்லலாம். அதை பார்க்குற நம்மளுக்கும் வந்து அஸ் அ தளபதி ஃபேனாக வந்து ஒரு ட்ரீட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then இந்த மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.